இல்லை விசபூச்சி, என்னல ஊரில் அவ்வளோ போட்டாக கிடக்குன்ல வாய்க்காலில்?
போட்டா? அது வந்து என்னன்னா, இங்கேருந்து எங்கள் ஊர் தான் இது, தீப்பாச்சி தான்.
உங்கள் ஊர் தான்?
ஆமாம். கேளுங்களேன், இந்த ரெண்டு வயல் எங்கே போகணும்னு.
வயல் எங்கே கிடக்குண்ணா உங்களுக்கு?
ஆறுமுளத்து பத்தில் கிடக்குண்ணே.
எத்தனை கிலோமீட்டர் வரும் உங்கள் வயல் கிடக்குது?
எங்கள் வயல் நடக்கிறதுக்கு வந்து 1.5 கிலோமீட்டர் ஆகும்.
1.5 கிலோமீட்டர் ஆகும்.
ஆமாம்.
அங்கேருந்து வாழைத்தார் தூக்கிட்டு வரணும்.
அங்கேருந்து தூக்கி செமக்கணும். இப்போ போட்டு கிடக்குறதுனால, இப்போ செமக்க முடியாதனால போட்டு இறக்கியிருக்கோம்.
ஓ, செமக்க முடியாம போட்டு இறக்கிருக்கே.
ஆமாம்.
அது செமக்கிறதுக்கு ஆள் வர மாட்டேங்குது இப்போ.
ஆள் செமக்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடையாதுண்ணே.
எங்கே?
போட்டு இல்லைன்னா எங்கள் ஊருக்காரங்க தாரெல்லாம் வெளியே வராது.
வெளியே வராது. கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். இந்த வசதி உள்ள புள்ளி பூரா கொண்டு வந்துருவாங்க.
கொண்டு வந்துருவாங்க.
என்ன ரேட்னாலும் கொண்டு வந்துருவாங்க.
கொண்டு வந்துருவாங்க. செமக்கிறதுக்கான
கஷ்டப்பட்டவன் வந்து கொண்டு வர முடியாது.
அதனால போட்டு வாங்கி விட்டியே.
ஆமாம், வாங்கி விட்டுருக்கோம்.
இது இருந்தால் நல்லா தான் போச்சு.
ஆமாம்.
அதுவும் செமக்கணும், அதையும் தாண்டி உள்ள போகணும்.
செமந்து தான் கிடக்கு, செமந்து தான் கிடக்கு.
செமந்து தான் கிடக்குன்னு.
அதையும் தாண்டி உள்ள போகணும். இப்போ போட்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் போகும்.
கிடக்கு, ஆமாம்.
அதில் போய் நிப்பாட்டிடுவாங்க போட்டை. நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அதையும் தாண்டி உள்ள போகணும்.
அதையும் தாண்டி உள்ள போகணும்.
குளிக்கணும் பார்த்தா.
இப்போ எங்கே போயிட்டு வரியா?
வருங்காலத்தில் வந்து ஆள் வேலைக்கு கஷ்டப்பட்டு தான் கூட்டு வர வேண்டியிருக்கு.
விவசாயத்துக்கு கஷ்டப்பட்டு தான் கூட்டு வரணும்.
கூட்டு வரணும். தாங்கி தான் கூட்டு வர வேண்டியிருக்கு. அதுவும் நீங்கள் கூட 50 ரூபா தாங்க, 350 ரூபா தாங்க அப்படிங்காங்க.
2 மணி நேரம் வேலை பார்த்துட்டு 350 ரூபா.
2.5 மணி நேரம் தான்.
500 ரூபா. எவ்வளோ? 350 ரூபாய்க்கு யார் வரா?
என்னது, பொம்பளை ஆளுக்கு.
பொம்பளை ஆளுக்கு சொல்றாரு, ஆம்பளை ஆள் சொல்லல. இல்ல.
ஆம்பளை ஆளுக்கு கூட.
ஆம்பளை ஆள் கூட.
பொம்பளை ஆளுக்கு அதை 350 ரூபா கேட்காங்க.
அது மாதிரி 6 மாசம் தான் வேலை.
6 மாசம் தான் வேலை.
அந்த 6 மாசத்தை வச்சு தான் 12 மாசத்தையும் பார்க்கணும்.
பார்க்கணும்.
12 மாசம் பார்க்கணும்.
விவசாயம் வந்து கஷ்டப்பட்டு தான், திண்டாடி தான் வர வேண்டியிருக்கு.
திண்டாடி தான் வர வேண்டி.
ஆமாம்.
எல்லாரும் நினைக்காங்க, விவசாயம் பண்றாங்க பூரா செழிப்பா இருக்காங்க.
இருக்காங்கன்னு.
கையில இருந்து வாழை கூட ஓரளவு லாபம் கிடைக்கும். ஏன் வயல் போடுறதெல்லாம் நட்டம் தான்.
நட்டம் தான்.
கையில இருந்து போட்டு தான்.
வாழையில கூட தப்பிச்சிடலாம். ஆனா நெல் போட்டு அவ்வளோ.
அது வாழையிலையும் தப்பிச்சிடலாம். அது நம்ம நேரம் தான். ஒண்ணு காத்து வந்துருது, வெயில் வந்துருது, மழை வந்துருது.
வந்துருது, கோடை விழுந்துருது.
கோடை விழுந்துருது. தண்ணி இல்லாம போயிருது. இல்லைன்னா பெஞ்சா ஒரேடியா மழை பெஞ்சிட்டு போயிருது.
வந்தா ஒரே அடி அழிச்சிருது.
அழிச்சிருது.
காத்து வந்தா ஒரே
இந்த இடத்துல ரைஸ்னா, வெள்ளத்தோட இந்த இடத்துல எவ்வளவு தண்ணி இருந்துச்சு தெரியுமா? இந்த கோட்டைச்சோறு தெரியல ரைஸ்னா.
கோடை, இந்த கோடை தான்.
கோட்டைச்சோறு தெரியல.
தெரிய மாட்டேங்குது.
அவ்வளவு தண்ணி போச்சு.
அவ்வளோ தண்ணி, வெள்ளம்.
வெள்ளம். ஊருக்குள்ள.
ஊருக்குள்ள. பார்த்துக்கோங்க. திண்டாடி தான் விவசாயம் போட்டு நாங்கள் திண்டாடி தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
கஷ்டப்பட்டு தான் வரோம்.
முன்னாடி இலக்கட்டு தான் ஐயா சம்பவம்.
எங்க இருந்து வருவாங்க தெரியுமா? சுரேஷ் மாமா வயல் கிடக்கு அங்க உள்ள கிடக்கு, உனக்கு தெரியும் சுரேஷ்ணா.
நமக்கு தெரியல, எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும்.
2 கிலோமீட்டர் இருக்கும். 2 கிலோமீட்டர்.
2.5 2.5 கிலோமீட்டர் இருக்கும்.
2.5 கிலோமீட்டர் இருக்கும். அங்க இருந்து தலையில தூக்கிட்டு வருவாங்க.
எப்படியும் முக்கால் மணி நேரம் தலையில சும்மா இருக்கும்.
சும்மா இருக்கும்.
முக்கால் மணி நேரம் இருக்கும்.
வந்து 1 மணி நேரம் ஆயிரும்ண்ணே.
1 மணி நேரம்.
நடைக்கு போயிட்டு வரேன்.
ஆயிரும்.
ஆமா.
சரி, இதுல ரோடு போடலாம்ண்ணே.
ரோடு போடுறதுக்கு பாதி கவர்மெண்ட்ல இருந்து தேடி வந்தாங்கன்னா, ஸ்டெப் எடுத்தாங்கன்னா நடக்கும்.
நடக்கும்.
இது எங்க ஊரு வச்சு இது ஸ்டெப் எடுக்க கஷ்டம்.
சரி, இப்பவுமே இந்த காலத்திலே நடக்கிறதுக்கு ஆள் இல்லை இந்த இடத்துல.
ஆமா.
இன்னும் போக போனா சுத்தமா அப்புறம் நம்ம வாழையே போட முடியாது, சும்மா தான் கிடக்கும்.
எப்படின்னா ராஜேஷ்ணா, இப்போ வந்து இதுல வந்து எல்லாருமே ஒத்துழைச்சு பாதை கொடுத்தாங்கன்னா ஏன் ரோடு ஊர் வயல் உள்ள கிடக்கு ஒரு இடத்துல, அந்த இடத்து வரைக்கும் ரோடு ஸ்நாக்ஸ் தான் இருக்கு.
இருக்கு.
அந்த இடத்த வரை போட்டு விட்டுட்டு அதுல ஒரு களம் போட்டுடலாம். ஊர் வயல் அடிச்சு கூட களம் போட்டுடலாம். ஏன் போட்டா ஈஸியா இருக்கும். வண்டி அங்க வரைக்கும் போயிடும்.
அண்ணன் வண்டி போய் திரும்ப.
10 பேர் கொடுக்குறாங்க.
10 பேர் கொடுக்க.
இன்னும் 10 பேர், ஒரு ஏழு பேர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
ரோடு வந்துச்சுன்னா நமக்கு இதில் சமக்கிறது ஈஸியாக இருக்கும். வண்டி உள்ள போயிடும். நமக்கு ஒரு விலையும் கூட கொஞ்சம் கிடைக்கும்.
கூட கொஞ்சம் நமக்கு காசு மிச்சத்துக்கு நம்ம சாம்பல் சாணி கீணி அடிச்சுக்கலாம்.
மிச்சத்துக்கு இருக்கும். உரம் வச்சுக்கலாம், எங்கனாலும் எல்லாம் வச்சுக்கலாம். இது சமந்து போறதுக்குனால எவ்வளோ செலவாகுது. இவ்வளோ தூரம் சமந்து தார் கொண்டு வர்றதுக்கு தாருக்கு எவ்வளோ கேட்க? 35, 40.
40 ரூபாங்க.
40 ரூபாங்க அங்கே.
பாத்துக்கோங்க.
அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு.
ஒரு தாருக்கு மட்டும்.
ஒரு தாருக்கு 40 ரூபா. ஒரு ஆள் மூணு தார் தூக்கிட்டு வந்தா 120 ரூபா.
ஆனா எங்க ஊர்க்காரங்க எப்படி தெரியுமா சமந்துருவாங்க தெரியுங்களா? மூணு தார் அங்க இருந்து வந்துருவாங்க.
தூக்கிறாங்கடா. அது வந்து இப்போ நம்ம அதை ரைட்டு நீ சொல்றது. ஆனா அந்த மூணு தார் சமந்துட்டு வர்றதுக்கு அவ்வளோ தூரத்துல குறுக்கு. ஏன்னா நான்
எதுக்குன்னு சொல்லு, அந்த 40 ரூபா காசுக்காக.
அது காசுக்காக தான். முன்னாடி நான் ஒரு இதுல இருந்து சமந்துட்டு வந்திருக்கேன். ஒரு வண்டியே வெட்டி விட்டாங்க ஃபுல்லா. எத்தனை காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சமந்துருக்கோம்.
சமக்க மாட்டா ஓடிடும் அது. தீப்பாச்சினாலே நானே சமக்க போறது கிடையாது.
ஓடி வந்துருவாங்க.
எவ்வளவு பேரா தீப்பாச்சினா ஓடிடுவாங்க.
ஏன் நானும் போட்டிருக்கேன். நான் என் தோட்டத்தை நான் ஒத்தையிலே வெட்டிக்கிட்டு ஒத்தையிலே வேலை செய்யறேன்.
ஏன் ஆள் கிடைக்காம?
ஆமா.
ஆள் கிடைக்காம எல்லாம் ஒத்தையில நீங்க
நான் ஒத்தையிலே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்குனால இப்ப நான் செய்யறதுனால எனக்கு மிச்சம். அந்த அடுத்த ஆளுக்கு போற கூலி வந்து இப்போ நம்ம செய்யறதுனால எனக்கு மிச்சம்.
அது என்ன, நமக்கு அது ஒரு கூலி ஆயிருது, அவ்வளவுதான்.
கூலி ஆயிருது, நமக்கு சம்பளம் ஆயிருது. அதனால எனக்கு மிச்சம்.
மிச்சம்.
ஆமா. இப்போ நான் தம்பிக்கு சொல்றதுனால அவனுக்கு வந்து நட்டம் தான், கையில தான் பிடிக்கும்.
கையில தான் பிடிக்கும்.
ஆமா.
வேலைக்கு ஆள் போட்டு செஞ்சா கையில தான் பிடிக்கும்.
போட்டு தான் அப்பவும் செய்வாப்புல, செல்லன்னைக்கு இவனும் செய்வாப்புல, செல்லன்னைக்கு ஆளுக்களும்
செய்யும். செய்யும்போது அது நமக்கு பிரயோஜனப்படாது. நம்ம செஞ்சாதான் நமக்கு அது மிச்சம்.
ஆமா, நம்ம செஞ்சாதான் நமக்கு மிச்சம். ஆமா.
சரிண்ணே.
சரி, ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிண்ணா.